Good evening students. Ninth Mathsல நம்ம மென்சுரேஷன் பார்த்துட்டு இருக்கோம், அளவியல். ஸோ மென்சுரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம என்ன பார்த்தோம்? ஹெரான்ஸ் ஃபார்முலா பார்த்தோமா? ஸோ ஹெரான் சூத்திரத்தை பயன்படுத்தி முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது பார்த்தோம். கரெக்டா? எஸ். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா CUBE அண்ட் கியூபாய்டோட லாஸ்ட் கிளாஸே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் என்னென்ன ஷேப்ஸ் வந்து இதில் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ CUBE அண்ட் கியூபாய்டுடைய சர்ஃபேஸ் ஏரியா தான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ ஒன் எக்ஸசைஸ்ல நீங்க பார்த்தது முக்கோணத்தின் பரப்பளவு ஹெரான்ஸ் ஃபார்முலாவை வச்சு கால்குலேட் பண்றது. அதாவது square root of S into S minus A into S minus B into S minus C area of the triangle calculate பண்றதுக்கு அதுல எஸ் அப்படிங்கிறது A plus B plus C divided by two, where A B C அப்படிங்கிற வேல்யூஸ் உங்களுக்கு வந்து முக்கோணத்தின் அளவுகளாக கொடுத்திருப்பாங்க. அதை தான் வந்து ஏபிசி நீங்க வேல்யூஸா எடுத்துப்பீங்க. இந்த ஏ எஸ் அப்படிங்கிறது வந்து அரை சுற்றளவு அப்படிங்கிறது தான் எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அரை சுற்றளவு கண்டுபிடிக்கிறது தான் எஸ் கால்குலேட் பண்றதுன்னு சொல்லுவோம். ஸோ இதை ஒரு சிங்கிள் வேல்யூ கால்குலேட் பண்ணிட்டு இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணுவீங்க. அதுல உங்களுக்கு ஹெரான் சூத்திரத்துல அப்ளை பண்ணும்போது இதனுடைய ஆன்சர்ஸ் வந்து டிரைவ் பண்ணுவீங்க. கரெக்டா? எஸ். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கான்செப்ட் மட்டும் தான் சொல்ல போறேன். Exercise Problems எதுவுமே வந்து கொடுக்க போறது இல்லை. அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ்ல நம்ம வந்து பேரலலோகிராம் பத்தி இன்னும் நம்ம பார்க்கல. சரியா? பேரலலோகிராம் பத்தியும் நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல தான் பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம்னா surface area of the cube and கியூபாய்டை வந்து பார்த்து மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். நமக்கு வந்து முப்பரிமாண வடிவம்னு சொல்லுவாங்க இல்லையா? இது என்ன சொல்லுவாங்க? கன செவ்வகம் மற்றும் கனசதுரம். அதுல வந்து கன செவ்வகம் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டாபிக். ஸோ கன செவ்வகம்னா என்ன? நீங்க இது அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து பார்த்திருப்பீங்க. செங்கல் ஞாபகம் இருக்கா? செங்கல் தான் ஒரு கன செவ்வகத்துக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
கனசெவ்வகத்தினுடைய கனசெவ்வகத்துக்கு வந்து எவ்வளோ ஃபேசஸ் இருக்கு? ஆறு முகங்கள், பனிரெண்டு விளிம்புகள், எட்டு உச்சிகள். கரெக்டா? முகம் அப்படிங்கிறது one two three four five six. Okay, மொத்தமா எவ்வளோ ஃபேசஸ் இருக்கு? Six faces. எவ்வளோ விளிம்புகள் இருக்கு? விளிம்பு அப்படிங்கிறது வந்து இதை தான் விளிம்புன்னு சொல்லுவோம். பன்னெண்டு விளிம்புகள் இருக்கு. எட்டு கார்னர்ஸ், எட்டு உச்சிகள் இருக்கு. சரியா? இதுல இதனுடைய மொத்த பரப்பு அல்லது மொத்த புறப்பரப்புன்னு சொல்லுவாங்க, டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. அப்புறம் வந்து ப- பக்கப்பரப்பு, லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. P S A and L S A. Total surface, lateral surface. So total surface, lateral சர்ஃபேஸ்னா என்ன? மொத்தமா கால்குலேட் பண்றத வந்து கனசெவ்வகத்தை மூடி இருக்கிற அனைத்து முகங்களையும் கால்குலேட் பண்ற பரப்ப ஏரியாவை வந்து என்ன சொல்லுவோம்னா டோட்டல் சர்ஃபேஸ்னு சொல்லுவோம். அதனோட அடிப்பக்கத்தையும் மேல் பக்கத்தையும், அடிபாகத்தையும் மேல் பாகத்தையும் நீக்கிட்டு பாக்குறத வந்து லேட்டரல் சர்ஃபேஸ், பக்கப்பரப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? So total surface and lateral surface, L S T S A. Okay, yes. இப்போ cuboid cuboid and its total surface area. Cuboid and its total surface area. To form a cuboid and find the formula for its total surface area. Okay, in this activity நம்ம என்ன கத்துக்க போறோம்னா, in this activity the concept of a cuboid will be understood by using three pairs of rectangles. A three-dimensional view of the cuboid is created, followed by the derivation of the formula for its surface area. <clears throat> So rectangle, okay. சரி, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரெக்டாங்கிள்ல rectangle of length A unit and width B unit is drawn. Enter the area of the rectangle from figure one. For creating a cuboid, one more rectangle required with the same dimension. என்னது இது? A B unit squared, L into B அப்படின்னு சொல்றோம் இல்லையா, length into breadth அந்த மாதிரி. இது A into B, இது நார்மல் ரெக்டாங்கிள். ஓகேவா? இது வந்து cuboid கிடையாது, ரெக்டாங்கிள்.
ஆட் பண்றோம். Two rectangle of length A B unit is drawn. ரெண்டு ரெக்டாங்கிள் வரைஞ்சாச்சு. ஏன்னா நான் இங்க வரும்போது வரையும் போதே என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் இந்த ரெக்டாங்கிள போட்டேன், அடுத்தது இந்த ரெக்டாங்கிள் போட்டேன். அந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்ப தெரிஞ்சுதா rectangle one, rectangle two? So இப்போ என்னாச்சு, கெயின் டூல்ஸ் எடுத்துக்கிறோம். Rectangle B C. Okay, so enter the area of rectangle from figure two for creating cuboid one more. இது வந்து என்ன units? B into C. <clears throat> Two rectangle of length B unit and width C unit is drawn. இப்போ A C, okay, three rectangle length A unit and width C unit. First A B, அப்புறம் B C, அடுத்தது இப்போ A C. Okay, so two rectangle of length A unit and width C unit is drawn. இப்போ வந்து இது எதுக்காகனா, இந்த இப்போ எத்தனை பக்கங்கள், எத்தனை விளிம்புகள், எத்தனை உச்சிகள்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த கணக்கு தெரியறதுக்காக தான். இப்போ இது என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தந்த shapes now drag the given rectangles and drop them into the net of the cuboid. So அந்தந்த கலருக்கு ஏத்த மாதிரி அந்தந்த ஷேப்ஸை கொண்டு வந்து இங்க டிராக் பண்ணி போடுறோம். Successfully created a net of the cuboid. இதனுடைய cuboidனுடைய அவுட் ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிட்டோம். இந்த next step, create a cuboid from this net. <clears throat> இப்ப பாருங்க எப்படி cuboid form ஆச்சு. Play again.
ஒன்னு, அஞ்சு, ஆறு. ஆறு போச்சா? ஆறு சைட்ஸ் உள்ள வந்துதா? ஸோ அதே மாதிரி edges. Total surface cuboid is equal to the sum of the areas of six rectangles. மொத்தமா ஆறு ரெக்டாங்கிள்ஸ் போட்டோமா? அப்ப இப்ப ஏன் ஆறு ரெக்டாங்கிள் போட்டோங்கிறது புரிஞ்சுதா? Area of rectangle A B units, area of rectangle A B unit, இதே மாதிரி பிசி யூனிட்ஸ்ல ரெண்டு, அதே மாதிரி சிஏ யூனிட்ஸ்ல ரெண்டு, மொத்தமா ஆறு. Total surface area of cuboid is equal to A B plus A B plus B C plus B C plus C A plus C A. Enter the appropriate values in the input box. Hence, total surface area of cuboid is equal to two into A B plus two into B C plus two into A C. two into A B, B C, A C. So total surface area of the cuboid உடைய formula two into A B plus B C plus A C. அத உங்க புக்ல எப்படி கொடுத்திருக்காங்க பாருங்க. L B plus B H plus L H சதுர. புரியறதுக்காக நம்ம எப்படி எடுத்திருக்கோம்? A B B C C Aன்னு எடுத்திருக்கோம். அதை தான் வந்து நீளம், அகலம், உயரம் L B H, L B B H கன சதுர அலகுகள். CUBOID அப்படின்னு சொல்லிட்டதுனால இது வந்து கன சதுர அலகுகள் போட்டுக்கோங்க. ஓகே, ஏரியா ஆஃப் the கியூபாய்டுடைய சதுர அலகுகள், ஸ்கொயர் யூனிட்ஸ். மொத்த பரப்பு. பக்கப்பரப்பு வந்து நீளத்தையும் அகலத்தையும் பெருக்க வேண்டும். பக்கப்பரப்பு என்னதுன்னா லெங்க்த்தையும் பிரெத்தையும் ஆட் பண்ணிட்டு ஹைட்டை வந்து மல்டிப்ளை பண்றோம் ஸ்கொயர் யூனிட்ஸ். அதுவும் வந்து ஸ்கொயர் யூனிட்ஸ் தான். இதுல எதுவுமே வெறும் யூனிட்ஸ் கிடையாது. ஏரியா அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து நமக்கு ஸ்கொயர் யூனிட்ஸ் தான். ஓகேவா? சோ இப்ப CUBOID ரிலேட்டடா ஒரு ரெண்டு கணக்கு பார்க்கலாமா நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம்லயே? கன சதுரத்தை போலவே கன செவ்வகத்துக்கும் இருக்கு. சோ கன செவ்வகத்தினுடைய சிமுலேஷன் அண்ட் கன செவ்வகத்தினுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கன செவ்வகத்துடைய இதை பார்த்துடலாம். சதுரம் வந்து அடுத்த கிளாஸ்ல பார்த்துக்கலாம். செவ்வகத்தோடது இப்ப பாருங்க. பின்வரும் அளவுகளை கொண்ட கன செவ்வகத்தின் மொத்த பரப்பு மற்றும் பக்கப்பரப்பு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. நீளமும் அகலமும் உயரமும் கொடுத்துட்டாங்க. சோ இது ரிலேட்டடா எந்தெந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு, சரியா? மொத்தமா வந்து த்ரீ கொஷின்ஸ் தான் கன செவ்வகம் ரிலேட்டட். ஸோ அந்த கன செவ்வகம் ரிலேட்டட்ல ஒன் கொஸ்டின் நான் இப்போ ஒர்க் அவுட் பண்றேன் போர்டில். அடுத்த ரெண்டு கொஸ்டின் எப்படி பண்ணணும்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், அதை நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஸோ கன சதுரம் நம்ம அடுத்த கிளாஸ்ல தான் பார்க்க போறோம். இதுதான் கிவன் இன்ஃபர்மேஷன், சரிங்களா? Fifteen, twenty, fifteen, eight. Okay. So total surface area of the cuboid, கன செவ்வகத்தின் மொத்த புறப்பரப்பு டிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லலாம். Two into L B plus B H plus H L square units, சரியா? எஸ். இப்போ ரெண்டு இன்டூ இருபது இன்டூ பதினஞ்சு பிளஸ் பதினஞ்சு இன்டூ எட்டு பிளஸ் எட்டு இன்டூ இருபது சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஓகே, ரெண்டு இன்டூ பதினஞ்சு ரெண்டு முப்பது, அப்ப இது முந்நூறு அப்படின்னு ஆகும்.
பதினஞ்சு எட்டு நூத்தி இருபது, எட்டு ரெண்டு பதினாறு, நூத்தி அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எண்பது, ரெண்டு into five eighty centimetre squared. So total வந்து பார்த்தீங்கன்னா thousand one sixty centimetre squared. Total surface area of the cuboid is T S A is equal to five thousand one eighty one sixty centimeter square. சரி, இதே தான் இதுல ரெண்டாவது சப்டிவிஷன், நம்பர் மட்டும் தான் வேற. சரிங்களா? இப்போ செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, the dimension, இது ரெண்டு சம் தான் ஹோம்ஒர்க் உங்களுக்கு கொடுக்குறேன். Question number two and question number three தான் homework. The dimensions of a cuboidal cuboidal box are six meter, four hundred centimeter and one point five meter. Find the cost of painting its entire outer surface at the rate of twenty-two rupees per meter square. இங்க ஒரே ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன வந்திருக்குன்னா, ஒரு வேல்யூ மட்டும் மீட்டர்ல இருக்கு, ரெண்டு வேல்யூ சென்டிமீட்டர்ல இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த சென்டிமீட்டர்ல இருக்கிற வேல்யூவை ஒன்னு மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணும், இல்லைன்னா மீட்டர்ல இருக்கிற வேல்யூவை சென்டிமீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணும். இதை வந்து மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிடலாம். ஃபோர் ஹண்ட்ரட் சென்டிமீட்டரை மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணீங்கன்னா பிரெத் வந்து ஃபோர் மீட்டர், அவ்வளவுதான். இதை வச்சுட்டு நீங்க L into B into H formula, இப்போ two into L B B H H L ஃபார்முலால போட்டுட்டீங்கன்னா ஒரு ஆன்சர் கிடைக்கும். டிஎஸ்ஏ வந்து for example fifty metre squared அப்படின்னு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு மீட்டர் ஸ்கொயர்டுக்கு டுவெண்ட்டி டூ ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி இன்டூ டுவெண்ட்டி டூ என்ன காஸ்ட் வருதோ ருபீஸ் டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காஸ்ட் வருதோ அதை வந்து நீங்க ஆன்சர் போட்டுக்கோங்க. ஓகேவா? அதுதான் வந்து டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கால்குலேட் பண்ணிட்டு அதனுடைய multiplication. Okay, yes. Third question பார்த்தீங்கன்னா, the dimensions of a hall is ten nine eight கொடுத்துருக்காங்க. Find the cost of white wash of the wall and the ceiling at the rate of, இதுல வந்து வால் அண்ட் சீலிங்னு கொடுத்துட்டாங்க. இங்க வால் அண்ட் சீலிங் அப்படிங்கும்போது எல்எஸ்ஏ ஃபார்முலா யூஸ் பண்ணும். லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா மொத்தமா டோட்டலா அவுட்டர் கேட்காம வால்ஸும் சீலிங்கும் மட்டும் கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா கால்குலேட் பண்ணும் அந்த ஒரு கொஸ்டினுக்கு மட்டும். ஃபார்முலா Two into L H plus B H plus L B. ஓகேவா? இந்த எல்பி ஏன், இது வந்து லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியாவுடைய ஃபார்முலா. இந்த எல்பி எதுக்காக போட்டிருக்கேன்னு தெரியுமா? சீலிங் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க இல்லையா, வால்ஸ் பிளஸ் சீலிங்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ வால்ஸ் மட்டும்தான் நமக்கு லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியால பக்கங்கள் மட்டும்தான் கவர் ஆகும், மேற்பரப்பு கவர் ஆகாது. அப்போ மேற்பரப்பு அடிப்பரப்பு அது ரெண்டும் வந்து பக்கப்பரப்புல வந்து கவர் ஆகாது, கிடை கரெக்டா? ஆனா இந்த சீலிங் வந்து மேற்பரப்பு மட்டும் இருக்கு, அதனால இங்க எல்பி யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? புரிஞ்சுக்கோங்க. இதுதான் லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியாவுடைய ஃபார்முலா. இந்த போர்ஷன் தான். இந்த எல்பி வந்து நமக்கு சீலிங் சொல்லியிருக்கிறதுனால அதை வந்து போட்டிருக்கேன். ஓகேவா? புரிஞ்சுதா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கணக்குல second subdivision, second question, third question, homework. Okay, work out பண்ணிட்டு வாங்க. டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நீங்க வந்து தெரியலனாலும் நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேட்கலாம். அதே அட் the same time நமக்கு ஒர்க் அவுட் பண்ணி தெரில அப்படின்னாலும் நம்ம ரிவிஷன் டைம்ல எல்லா பண்ணாத எல்லா சம்ஸும் ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஓகேவா? ஓ, இப்போ நம்ம வந்து டிக்டேஷன் வேர்ட்ஸ் பார்த்துடலாம். ஃபைவ் ஈஸி டிக்டேஷன் வேர்ட்ஸ் தான் கொடுக்குறேன். கொலீனியர் ஒரே கோட்டில் அமைந்த. கொலீனியர் ஒரே கோட்டில் அமைந்த. அடுத்தது பைசெக்டார் இரு சமவெட்டி. பைசெக்டார் இரு சமவெட்டி. தேர்ட் ஒன் வர்டெக்ஸ் முனை ஆர் உச்சி. வர்டெக்ஸ் முனை அல்லது உச்சி. அட்ஜசன்ட் அடுத்துள்ள. அட்ஜசன்ட் அடுத்துள்ள. லாஸ்ட் ஒன் டயகனல் மூலை விட்டம். Collinear, bisector, vertex, adjacent, diagonal. ஒரே கோட்டில் அமைந்த இருசம வெட்டி, முனை, அடுத்துள்ள மூலைவிட்டம். ஸோ அஞ்சு வேர்ட்ஸ் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எங்களுக்கு நீங்கள் எழுதிட்டு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புது புது வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிறோம். அதனுடைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கரெக்ஷன் பண்ணி சொல்லும்போது நீங்கள் அந்த வார்த்தைகளை வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே சொல்லும்போது உங்களால் ஒரு ஒரு வார்த்தைகள் நம்மளுடைய சப்ஜெக்ட்லேருந்து தான் கற்றுக்குறோம். பட் அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் நம்ம டெய்லி இந்த ஃபைவ் டிக்டேஷன் வேர்ட்ஸ் வந்து எழுதணும். சரி, இப்போ இன்னைக்கு பார்த்தது கான்செப்ட் ஜஸ்ட் கியூபாய்டுடைய surface area, lateral surface area calculate பண்ணுறது, டிஎஸ்ஏ அண்ட் எல்எஸ்ஏ கால்குலேட் பண்ணுறது. அது ரிலேட்டடாக ஒரு சம் பார்த்தோம், ரெண்டு சம் ஹோம்ஒர்க் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கான்செப்ட்ல ஏதாவது டவுட் இருக்கா?
டவுட் இருந்தா கேளுங்க. டவுட் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.